Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் எண்பத்தி ஆறு ஏழு. நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருள்வீர். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு துக்கம், ஒரு துயரம், ஒரு சஞ்சலம், கண்ணீர், பிரச்சனை, கவலை, கலக்கம் வந்த உடனே மனதளவில், இருதயத்துல, சரீரத்துல, ஆவியில, ஆத்துமாவில நம்ம உடனே சோர்ந்து போய் விடுகிறோம். துயரத்தினால மனதுல நிம்மதி இல்லாமல், அமைதி இல்லாமல் நம்ம அப்படியே துவண்டு போய் விடுகிறோம் அல்லவா? ஆனால் இந்த நாள்ல நம்ம ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க போகிறோம். வேதம் என்ன சொல்கிறது? நாம் துக்கப்படுகிற நாள்ல கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டுமாம். நான் இந்நாள் வரைக்கும் என் துக்க நேரத்துல என்னுடைய கண்ணீரை நான் மனுஷன்ட்ட போய் சொல்லிட்டேன், என்னுடைய துயரமான நேரத்துல நான் சோர்ந்து போயிட்டேன், ஆண்டவரை துதிக்கல, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கல, நான் இப்படிப்பட்ட காரணத்தினால நான் துவண்டு போயிட்டேன். ஆனா இனிமேல் இந்த மாதத்துல இருந்து என்னுடைய துக்க நாட்கள்ல, துயரத்தின் நேரத்துல, கண்ணீரின் பாதையில நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி உண்மையாய் நீங்க ஆண்டவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்கள் அர்ப்பணிப்பின் இருதயத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் துக்கத்தோடு இருக்கிற காரியத்தில் அற்புதத்தை செய்வார். துயரத்தை கர்த்தர் நீக்குவார். நீங்கள் கூப்பிடுகிற காரியத்தில், நீங்கள் கேட்டுக்கொண்டுகிற எல்லா விஷயத்திலும் கர்த்தர் நன்மையான ஆசீர்வாதங்களை, அற்புதமான கிரியைகளை செய்து மகிழ பண்ணுவார். உங்கள் கூக்குரலின் சத்தத்துக்கு உடனே கர்த்தர் செவி கொடுப்பார். உங்கள் கஷ்டங்களை, உங்கள் துன்பங்களை கண்டு நீங்க சோர்ந்து போகாமல் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். துயரப்படுகிற நாளில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், ஒத்தாசை அனுப்புவார், ஆலோசனை தந்து சரியான தீர்வை எடுக்க, சரியான முடிவை எடுக்க, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர, சோதனையிலிருந்து தப்புவிக்க கர்த்தர் வழிவாசல்களை உண்டாக்கி உங்களை வெற்றியாய் வாழ கிருபை செய்வார். ஆண்டவரிடம் சொன்ன உடனே அதற்கான தீர்வை கர்த்தர் கட்டளையிடுவார். தைரியமாக, சத்தமாக ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். துயரத்தின் நாட்கள்ல, துக்கமான நேரத்துல கர்த்தரை நோக்கி கதறுங்கள். நிச்சயம் உங்கள் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் செவி கொடுத்து உங்கள் துயரத்திலிருந்து உங்களை விடுவித்து துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி உங்களை ஒவ்வொரு நாளும் சமாதானத்தோடு ஆசீர்வாதமாய் நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா? ஏசப்பா, இதுவரைக்கும் நான் பட்ட துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுவித்தருளும். இனி வருகிற ஒவ்வொரு நாளும் என் துயரமான நேரத்துல, நெருக்கத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில என்ன செய்வதென்று அறியாத சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட, உமக்கு நேராக கண்களை ஏறெடுக்க எனக்கு கிருபை தாரும். இந்த நேரத்திலிருந்து என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கத்துக்கும் கண்ணீருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து சந்தோஷமாக, வெற்றியாக, ஆசீர்வாதமாக, அற்புதமாக வாழ கிருபை தாரும். நீர் எங்களுக்காக செயல்பட போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.
துன்பமா? துயரமா? அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தால் காய்ந்து போய்விடும், கலங்காதே.